காட்டன் சில்க் சாரிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு Blouse Design வந்து நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ஒரு கிரே கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய சாரீ வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இது மேட்ச் பண்ணி, இது கிளாத் மேட்ச் பண்ணி நம்ம நெக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து டிசைன் தைக்க போகிறோம். இப்போ பேக் மட்டும் லைனிங் கிளாத்தில் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்கோட அகலம் 3 இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். நெக்கோட லென்த் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் வச்சுருக்கேன். இது எப்பவும் போல் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த நெக்குக்கு தேவையான அந்த டிசைன் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெக்குக்கு நம்ம எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெக் லென்த்து கிட்ட வந்து நான் ஒரு மாதிரி பெண்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து ஒரு ரவுண்ட் பண்ணி ஒரு டிசைன் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பாட் நெக் மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நெக்கு வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கார்னர்லாம் வந்து லைட்டாக கட் பண்ணி விடலாம். கார்னர்லாம் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கேன். லைட்டாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை திருப்பி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பி எடுத்துக்கிட்டோம். திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த நெக்குக்கு பக்கத்தில் வந்து ஒரு கைடு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். உள்ள கிளாத்தெல்லாம் வந்து நிறைய மடிஞ்சிருக்கும். அது மடியாமல் கிளாத்தெல்லாம் வந்து வெளியில் நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம எந்த மாதிரி ஷேப் இது கட் பண்ணமோ அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு இதில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து ஒரு 2 இன்ச் அளவு கிளாத் விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. அந்த கிளாத்லையும் சேர்த்து மடித்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேக் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பேக்கை வந்து ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நெக்கு கீழே பாட்டம் எல்லாம் கிளாத்தும் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு அகலம் வர்ற மாதிரி வந்து லென்த்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு கைடு அளவுக்கு வந்து தையல் போட்டுடலாம்.
கைடு அளவுக்கு தையல் போட்டுட்டு அந்த கிளாத்தை வந்து நம்ம திருப்பிட்டு இதை வந்து எடுத்துக்கலாம். ஒரு ரோப் மாதிரி வந்து திருப்பிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பி எடுத்துக்கிட்டேன். இப்போ சென்டரில் தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த சென்டர் தையல் வந்து நம்மளுக்கு சென்டராக வர மாதிரி வந்து இதை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மேல் சைடு வந்து ஈவனாக வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம இதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட் மாதிரி வந்து மடித்து தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் வர்ற மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்டாக வந்து வச்சுட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நெக்கு சைடில் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பெண்ட் வருது பாருங்கள், அந்த பெண்டு வர இடத்துல மட்டும் லைட்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஃப்ளீட் மாதிரி வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதை வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த கீழே அந்த வளைச்சி நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி இந்த நம்ம ஃப்ளீட் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதை ஏற்ற மாதிரி வந்து மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு கார்னர்லேயும் வந்து அந்த கிளாத்தை லைட்டாக மடிச்சுட்டு அந்த பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டரில் வந்து நான் காப்பர் கலரில் வந்து ரோப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து not rope. அந்த ரோப்பு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஜிக்ஜாக் மாதிரி நம்ம வச்சுட்டு ஒன்று ஒன்றா மடிச்சுட்டு தையல் போட்டுடலாம். நான் வந்து இந்த கேப் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் வர்ற மாதிரி அந்த ரோப்பு வந்து இந்த மாதிரி ஜிக்ஜாக் மாதிரி மடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து அந்த ஃப்ளீட் தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு ஃபுல்லாக வச்சுட்டு தையல் போட்டுடலாம். லாஸ்ட்டு கார்னர் வர்ற வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே தச்சு எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் அந்த கார்னரில் வர அந்த ரோப் வந்து ரெண்டு ஒன்றா வச்சுட்டு நல்லா குறுக்கடிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா வர ரோப்பை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ வந்து சென்டரில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஜிக்ஸாக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கலருக்கு மேலே வச்சது அந்த நம்ம சாரீ கிளாத் ஃப்ளீட் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே வச்சுருக்கிறது. இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் லேஸ் எடுத்திருக்கேன். காப்பர் கலர் லேஸும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி வந்து லேஸ் எடுத்திருக்கேன், டபுள் கலர் கலந்த மாதிரி. அதை வந்து நம்ம நெக்கில் வந்து தச்சு எடுத்துக்கலாம். நெக்கிலேருந்து தச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே பெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹாம் கீழே வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரி வந்து நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே வந்து இன்னொரு தையலும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இன்னொரு லேயர் லேஸ் நான் வச்சுருக்கேன். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு பக்கத்துலேயே வந்து இன்னொரு லேயர் வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஒன் சைடு வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். சேம் இன்னொரு சைடு வந்து நம்ம தச்சிக்கணும். அதுக்காக வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு லேயர் வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ரெண்டு லேயருக்குமே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது சேம் ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக ரெண்டு சைடுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் சேம் அதே மாதிரி வந்து இந்த ரோப்பு இந்த லேஸையும் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். லேஸ் வைக்கும்போது அந்த ப்ளூ கலர் ஒரு சைடும் கோல்டு காப்பர் கலர் ஒன் சைடும் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு நகுந்த மாறி வந்துடாமல் நீங்கள் ஈவனாக வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சென்டரில் அந்த ஜிக்ஸாக் மாதிரி தைச்சிருக்கோம் பாருங்கள். அந்த ஓவல் ஷேப்பில் அந்த ஷேப்புக்குள்ளே வந்து நான் காப்பர் கலரில் வந்து பெரிய சைஸ் பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பெரிய சைஸ் பீட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து டைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தச்சிட்டேன். தச்சிட்டு ஹெம்மிங் ஊசி வச்சுட்டு டைட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ ப்ளவுஸும் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. நம்ம எதுவுமே ரொம்ப கிராண்டாக இல்லாமல் பார்க்க ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் சூப்பராக ஃபினிஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இது சிம்பிளாகவும் இருக்கும் தைக்கிறவங்களுக்கு. இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இதை நீங்கள் பார்த்து தைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து டெய்லரிங் கற்றுக்குறீங்க, நிறைய மாடல்ஸ் தான் வந்து நம்மளுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து ஃபஸ்ட்டு தச்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அப்புறம் நீங்கள் தைக்க தைக்க இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து டிசைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.